சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமையிலும் பன்னிரண்டு கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
திருப்படையெழுச்சி தில்லையில் அருளியது. மாயப்பகையைத் தாக்க ஞானப்படை எழுகிறது. இது பிரபஞ்சத்தில் நடக்கும் மிகப்பெரிய போராகும்.
ஞான வாழ்ஏந்தும் ஐயர் நாத பறையறைமில் மானமாயேறும் ஐயர் மதிவன் குடை கவைமில் ஆன நீற்று கவசம் அடைய புகுமின்கள் வான ஊர் கொள்வோம் நாம் மாயப்படை வாராமே.
ஞானமாகிய வாளை ஏந்தும் சிவபெருமானுடைய பரநாதப் பறையைக் கொட்டுங்கள். பெருமை மிக்க இடப வாகனத்தில் வரும் சிவபிரான் சூடியுள்ள சந்திரனாகிய குடையை பிடியுங்கள். பசுவிடமிருந்து வந்த திருநீற்றை கவசமாக்கி அதற்குள் புகுந்து கொள்ளுங்கள். மாயப்படையான உலக இன்பங்கள் வருமுன்னால் நாம் சென்று கைலாயத்தை பிடித்து விடுவோம்.
தொண்டர்கள் தூசி செல்லீர் பக்தர்கள் சூழப்போகீர் உன் திரள் யோகிகளே பேரணி உந்தீர்கள் தின்திரள் சித்தர்களே கடை குழை செல்மின்கள் அண்டர் நாடாழ்வோம் நாம் அல்லல் படைவாராமே.
தொண்டர்களே, நீங்கள் முன்னணிப்படையாகச் செல்லுங்கள். பக்தர்களே, நீங்கள் அவர்களைச் சூழ்ந்து பக்கத்தில் செல்லுங்கள். ஆற்றல் மிக்க யோகிகளே, இந்த அணிவகுப்பை நடத்திச் செல்லுங்கள். வலிமை மிக்க சித்தர்களே, பின்படையாகச் செல்லுங்கள். துன்பமாகிய படைகள் நம்மை தாக்க வருமுன்னால் நாம் சென்று தேவர்களும் தொடும் சிவபுரத்தை ஆள்வோமாக.